மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராட போதுவிர் போதுமினோ நேர் இழையீர் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் குமரன் ஏராந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தோளோ ரொம்பவாய் மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோப்பன் குமரன் ஏராந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் போரோர் புகழ் படிந்தோலோ ரொம்பவாய்